ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா ஐயப்பனுடைய கதை. ஐயப்பன் எப்படி உருவானார், எங்கிருந்து வந்தார், எப்படி வந்தார், ஏன் பிறந்தார், எதற்காக பிறந்தார் அப்படின்றத பற்றி ஒரு கொஞ்சம் சின்ன நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது பூலோகத்தை மக்களை காக்கிறதுக்காக தான் அன்னைக்கு வந்து தே தேவலோகத்தையே காக்க வந்தவர் தான் இன்றைக்கி பூலோகத்தை காத்துட்ருக்கிறார். சொல்லப்போனால் அந்த பூலோக மக்கள் நம்மளையெல்லாம் காக்கிறதுக்காக தான் அந்த தேவலோகத்திலே இன்றைக்கி இதெல்லாம் நடத்தியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு நாடகத்தை. அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் தேவலோகத்தில் அந்த அரக்கியான மகிஷியை வதம் செய்யறதுக்காக பிறக்க வைக்கிறாங்க. சிவனும் நம்ம கோபாலகிருஷ்ணனும் இணைஞ்சு ஒரு குழந்தைய பிறக்க வைக்கிறாங்க. அந்த குழந்தைய வந்து நல்ல இடத்துல வளரணுங்கிறதுனால தான் அந்த பந்தள ராஜாவுக்கு புத்திர பாக்கியம் இல்லாத இருந்திருக்கிறாங்க. புத்திர பாக்கியம் இல்லாத ஒரு தோஷம் அப்படின்னா அவங்களுக்கு பெரிய தோஷம். அப்போது வந்து சிவனையே வணங்கி இருந்ததுனால சிவன் வந்து அவங்கக்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்க. அதை தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்குறோம். சுவாமியே சரணமையப்பா. இப்போ நம்ம பாருங்கள், சிவபெருமானும் கோபாலகிருஷ்ணனும் மோகினி அவதாரத்திலே இந்த குழந்தையை பெற்று கொண்டு வந்து காட்டிலே விடுறாங்க. அந்த காட்டில் விடும்போது ஒரு முனிவரையும் அந்த இடத்துல விட்டுட்டு போகிறாங்க. வர இந்த மாதிரி ராஜா வருவார், அவர் குழந்தைய எடுத்துகிட்டு போவார், அதுக்கு நீ உபாசனை செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போது ராஜா எடுத்துகிட்டு வந்து அவங்க தன் மனைவியிடம் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக அந்த குழந்தையை வாங்கிக்கிறாங்க. ஏன்னா அவங்கள பிறப்பிச்சதே அவங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாத செஞ்சதே வந்து இந்த ஒரு குழந்தையை அவங்கக்கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக தான். அந்த குழந்தையை ரொம்ப பாசமாக வளர்த்தணும். அந்த குழந்தை இருந்தால் தான் இந்த கலியுகத்திலே நமக்கெல்லாம் அந்த மானிட ஜென்மத்துக்கெல்லாம் ஒரு அற்புதமான அருள் பாலிக்கிறதுக்கு ஒரு தெய்வமாக உருவாக்க முடியுங்கிறதுனால அவ்வளோ அற்புதமாக வளர்த்துனாங்க. அப்படி வளர்த்துற நேரத்தில் அதுக்கு இன்னொரு குழந்தை பிறக்குது அந்த மகாராணிக்கு. அந்த குழந்தை பிறந்ததுனால தான் இவங்களுக்கு பட்டை சூட்டுற காலம் வரும்போது எப்படி நம்ம நம்ம பையனுக்கு சூட்ட முடியும் இப்படின்ட்டு மந்திரியாரினுடைய யோசனையால் இவங்க தலைவலின்னு சொல்லி நடிக்கிறாங்க. இந்த மகாராணி தலைவலின்னு சொன்ன உடனே காட்டுக்கு செல்கிறாரு. புலி பால் கேட்குறாங்க வைத்தியர். அந்த வைத்தியர் சொன்னபடி நான் கொண்டு வந்து தரேன்னு சொல்லி அங்கே போய் தான் அந்த மகிழ்ச்சியை, ஏன்னா அப்போ தான் அந்த ம இந்த இவனை வந்து ஐயப்பனை பிறப்பிச்சதே இந்த மகிழ்ச்சியை வெல்றதுக்கு தானே. இதையெல்லாம் நடத்துகிற நாடகமே யார் நடத்துகிறாங்க? அப்புறம் ஐயப்பன் தான் நடத்துகிறான். ஐயப்பன் வந்து பிறக்கிற போதே நம்ம இதுக்கு தான் பிறந்திருக்கணும்னு ஐயப்பனுக்கு தெரியும். அதனால் இப்போ போகிறாரு காட்டுக்கு, மகிழ்ச்சியை வென்றார், மகிழ்ச்சியை வந்து வதம் செஞ்சார். உடனே புலி மேலே தேவரெல்லாம் புலியாக்குனாங்க. அந்த மாதிரி புலியாக வந்து இந்த அரண்மனைக்கு வரும்போதில் எல்லோரும் பயந்து ஓடும்போது கூட இவர் அஜால்ட்டாக இறங்கி ஓடி அந்த அம்மா தாயே இந்தாங்க உங்களுக்கு வைத்தியத்துக்கு நான் பால் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போதும் மகாராணி ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி, இந்த மாதிரி நாம் தவறு பண்ணிட்டோமோ அப்படின்னு தப் தவறு செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்குற அளவுக்கு வராங்க. அந்த அளவுக்கு இருக்கும்போது நான் அதாவது நமக்கு துரோகம் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சும் கொஞ்சம் கூட மனம் நோகாமல், ஏன்னா நம்ம பிற பிறந்திருக்கிறதே வந்து கலியுகத்திலே வரக்கூடிய மக்களுக்காக பிறந்திருக்கிறோம், எல்லாருடைய துன்பங்களை தீர்க்கறதுக்காக பிறந்திருக்கிறோம். நம்ம இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம், இப்படி தான் இருக்க போகிறோம், அதுக்காக நடந்த ஒரு நாடகம்தான் இது அப்படின்ட்டு கலியுக வரதன் தெரிஞ்சு கொண்டு தான் அவர் வந்து ராஜா கிட்ட, மன்னா நீங்கள் வந்து வருடத்தில் ஒரு முறை திருவாபரணம் வரும்போது எங்கள் மகர ஜோதியாக நான் ஜொலிப்பேன், நீங்கள் அங்கே வந்து என்னை பாருங்கள், இது மக்களுக்காக எடுத்த இந்த ஆத்மா, இந்த மக்களுக்காக அவதரித்த அவதாரம், அதனால் நான் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் அப்படின்றதுனால தான் சபரிமலையில் போய் அமர்ந்தார் நம்ம ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயன் ஐயப்ப சுவாமி சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா. அனைவரும் மறக்காமல் வருடம் ஒரு முறை ஒரு விரதம் இருந்து இந்த சபரிமலையை அடைந்தால் கண்டிப்பாக நமக்கு மாற்றங்கள் நிச்சயம், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் நிம்மதி அனைத்தும் கிடைக்கும்னு. சாமியே சரணமையப்பா, சாமி சரணம், சாமி சரணம். நன்றி. அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம்.